தனுசு ராசியோட நல்ல குணம் எது, தீய குணம் எது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அதிர்ஷ்டமான பொருட்கள் என்ன, அதிர்ஷ்டம் இல்லாத பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. இதெல்லாம் நம்ம ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் அதை பற்றி தெரிஞ்சுக்கும் போது தேவையில்லாத பொருட்களை, நம்ம தேவையில்லாத விஷயத்தை நம்ம தவிர்க்கும் போது நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நம்ம தவிர்க்க முடியுங்க. நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் ஒரு வண்டி வாங்கியிருப்போம். அந்த வண்டி வந்து வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப சிறப்பாக வந்து எப்போதுமே பணம் இருந்துகிட்ருக்கும், வீட்டில் ஹாப்பியாக இருப்பாங்க, வெளியில் அடிக்கடி போவாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்கும். இப்படி எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு வாழ்க்கையில் நம்மக்கிட்ட பணம் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் இன்னும் ஒரு படி முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி வாகனம் வாங்கும்போது அந்த வண்டி வாகனத்தினால அவங்களுக்கு வாழ்க்கை தரம் பாதிக்கப்படும். முன்ன இருந்த சந்தோஷம் இப்போது இருக்காது, முன்ன இருந்த ஒற்றுமை இப்போது இருக்காது, முன்ன இருந்த பணவரவு இப்போது இருக்காது. இந்த மாற்றங்கள் ஏற்படும் போது நம்மளுடைய மனதில் என்ன தோணும் அப்படின்னா, என்ன காரணம்னே தெரியலையே, திடீர்னு இப்படி ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில மாறிடுச்சு, நமக்கு நேரம் சரியில்லையோ அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை போய் பார்ப்பாங்க. அப்படி பார்த்தா ஜாதகம் எல்லாமே நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏன் வாழ்க்கையில் அப்படி நடக்குன்னு புரியாத புதிராக இருக்கும். அப்போது நம்ம வாழ்க்கைக்கு எது தேவை, எந்த பொருள் தேவையில்லை, நமக்கு அதிர்ஷ்டமான என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்மளுடைய நல்லது எது கெட்டது எதுங்கிறத எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது மூலிமா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்ம நேசிக்கக்கூடிய உறவுகளை தக்க வச்சு கொள்ள முடியும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷத்தையும் நம்ம நிரந்தரமாக்க முடியும். அப்படிங்கிறதுனால மட்டும்தான் அந்த விஷயத்த நம்ம உங்களுக்காக சொல்ல போகிறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அதாவது பன்னெண்டு ராசிகளில் ஒன்றான தனுசு ராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்டமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமாக வாழ்க்கை முறை பலன்கள் இருக்கும். அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான அதிர்ஷ்டங்கள் இருக்குது. அதை தெரிஞ்சுட்டு அதுக்கேற்றவாறு நம்ம செயல்படுவதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் பெறலாம். பன்னெண்டு ராசிகளில் ஒன்பதாவது ராசியாக இருக்கும் தனுசு ராசிக்கு எதெல்லாம் அதிர்ஷ்டம் என்பதை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் தனுசு ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்டமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். பன்னெண்டு ராசிகளில் ஒன்பதாவது ராசியாக இருக்கும் தனுசு.
இடுப்பு, தொடைகள், உடல் பாகங்களோட இருக்கும் தனுசு ராசியை ஆளும் கிரகம் வியாழன், அதாவது குரு. தனுசு ராசிக்குரிய வணங்க வேண்டிய கடவுள் தட்சிணாமூர்த்தி. மகான்கள், சித்தர்கள் வழிபாடு செய்யணும். தனுசு ராசி நட்சத்திரங்கள் மூலம் மூலம் பூராடம், உத்திராடம். தனுசு ராசிக்காரவங்க நேர்மையாகவும் பெருந்தன்மையாகவும் பயமில்லாமையும் இருப்பாங்க. தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டமானவை அப்படின்னா அவங்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து ஆறு, ஐந்து, மூணு மற்றும் எட்டு. நீங்கள் உங்கள் வண்டி நம்பரை கூட்டுனீங்கன்னா இந்த எண்களில் ஏதாவது ஒரு எண் வந்தால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்ட கல் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மஞ்சள் சபையர், எல்லோ சபையர், இந்த மாதிரி வந்து அதாவது இன்னொன்று வந்து டர்க்கைஸ் அப்படிங்கக்கூடியதும் பொருத்தமாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் தொடங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாட்களில் தொடங்குங்க, கண்டிப்பாக அது வெற்றி பெறும். அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஊதா, வெளிர் நீலம், வெள்ளை, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எழுத்து ஏ எம் எல் ஒய். இந்த மாதிரி எழுத்துக்களில் நீங்கள் வந்து ஒரு கம்பெனி பேர் வைக்கிறதோ அல்லது வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி எழுத்தில் வந்து ஆரம்பிங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெயர்களும் இந்த எழுத்தில் ஆரம்பித்தா இன்னுமே வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமான சோல்மேட்ஸ் மேஷம், சிம்மம். அதாவது இவங்க இந்த ராசியோட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புரிதல் இருக்கும். அதிர்ஷ்டமான பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னா எந்த ராசிக்காரவங்களா இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும்னா மேசக்காரவங்க. மேச ராசிக்காரவங்க உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தால் பண ரீதியாக எந்த பிரச்சனையும் ஏற்படாது. அவங்களும் உங்ககிட்ட நேர்மையாகவே இருப்பாங்கங்க. அதிர்ஷ்டமான தொழில், இந்த தொழிலை நீங்கள் எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க அப்படின்னா என்ன தொழில்னா மொதல் ஆசிரியர், அடுத்து வங்கியாளர்கள், பப்ளிஷிங், விளம்பரம், சிவில் இன்ஜினியரிங், ட்ரேடிங், மார்க்கெட்டிங், இந்த மாதிரி தொழிலெலாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லைங்க நான் வந்து கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கேன், ஆனால் வேறு ஒரு ஜாப்பில் இருக்கேன், ஆனால் என் அது எனக்கு வந்து அதில் ஒரு திருப்தி இல்லை, விடவும் முடியாது, ஏன்னா கவர்மெண்ட் ஜாப்பாச்சு, அப்போ நான் என்ன பண்ணுறது, ஆனால் எனக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை, வரக்கூடிய வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இதில் இருந்து ஏதாவது ஒரு ஜாப்பை சூஸ் பண்ணி உங்களுடைய டைமிங்க்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு ஜாப்பை ஒரு பார்ட் டைமாக செஞ்சுட்டு வாங்க. அதில் நீங்கள் ப நல்லா பணம் ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பவே விட்டு வெளியேறக்கூடிய அளவுக்கு நீங்கள் சூஸ் பண்ண ஜாப்பில் நீங்கள் நல்லா டெவலப் ஆவீங்க. வாழ்த்துக்கள். அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியோட நல்ல குணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வச்சுக்கோங்களேன். இந்த தனுசு ராசிக்காரவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. பரந்த மனப்பான்மை உடையவங்க, பெருந்தன்மை மிக்கவங்களாக இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பு உடையவங்களாகவும் இருப்பாங்க. முக்கியமாக இந்த ராசிக்காரவங்க பயம் இல்லாமல் இருப்பாங்க. அதாவது எதையுமே பயம் இல்லாமல் செய்வாங்க. வாழ்க்கையை சுதந்திரமாக ஆசையாக வாழ நினைக்கக்கூடியவங்க இவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து யாருடைய வாழ்க்கையுமே வந்து கெடுக்கணுமோ அல்லது இவங்க அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை பறிக்கணும் அப்படின்னு கூட நினைக்காதவங்க இவங்க. அதனால இவங்க கிட்ட நீங்க பழகும்போது தாராளமா பழகலாம். அதே மாதிரி நீங்க வந்து இவங்களை நம்பி ஒரு ரகசியத்தை சொல்றீங்கன்னா கடைசி அளவுக்கும் இந்த ரகசியத்தை வந்து ரொம்ப வந்து பாதுகாப்பாங்க. நீங்களா சொன்னா கூட அவங்க வந்து அந்த ரகசியத்தை வந்து வெளியில சொல்லாம கட்டி காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே தனுசு ராசியோட தீய குணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதிக நம்பிக்கை உடையவங்களாகவும் சீரற்ற தன்மை, தற்பெருமை உடையவங்களாகவும் இருப்பாங்க. ரொம்ப அதீத நண்பை நன் நம்பிக்கை வந்து ஆபத்தானதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்பிக்கை உடையவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு ப்ராப்பரே இருக்காது, ஒரு சீரான ஒரு வேலையும் இருக்காது, முன்ன பின்ன செய்வாங்க. அந்த மாதிரி இவங்களுக்கு ரொம்ப தற்பெருமை அதிகமாக இருக்குங்க. தன்னைத்தானே ரொம்ப புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குணமுடையவங்களாக இருப்பாங்க. இது இது வந்து மற்றவங்க கிட்ட ரொம்ப இவங்களுடைய குவாலிட்டி வந்து ரொம்ப தாழ்ந்து போகிற மாதிரி இவங்களே பண்ணிப்பாங்க. அதே மாதிரி ஆக்கிரமிப்பு குணத்தோட குறைந்த அளவு நிதானம் மற்றும் கவனக்குறைவு உடையவங்களாக இருப்பாங்க. இவங்க ரொம்ப கவனித்து நிதானமாக செயல்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இந்த ராசிக்கு அதிர்ஷ்டமற்ற கற்கள் அப்படின்னு எடுத்துட்டா முத்து, வைரம். இது முத் என்கிட்ட நிறைய காசு பணம் இருக்குது, நான் முத்து, வைரம், வைரத்தோடு, வைர மோதிரம் இதெல்லாம் நான் வாங்கி போடுறேன், எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு வைரம்லாம் வாங்கி போட்டுறாதீங்க. அப்படி போட்டிங்கன்னா அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டுட்டு வராது. அதுக்கு பதிலாக ஆப்போசிட்டாக தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தமைக்கு மிக்க நன்றி.